நகராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகளில் லாரிகளுக்கு சுங்கவரி வசூலிப்பதா? அடையார் ஆனந்தன் கடும் கண்டனம். தமிழகத்தில் நகராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகளில் அடாவடியாக இரவு பகல் பாராமல் லாரிகளில் வரைமுறை இல்லாமல் பணம் வசூலிப்பதை கண்டித்து நகராட்சி மற்றும் பேரூராட்சி ஆணையர்களை சென்னை சுற்றுவட்டார லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அடையார் ஆனந்தன் மற்றும் இ வாகன் சேவை அமைப்பின் தலைவர் கணேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். செய்தியாளர் சந்திப்புக்கு முன் சென்னை சுற்றுவட்டார லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அடையார் ஆனந்தன் நமது Athirvu Alai TV செய்தியாளருக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் நமது செய்தியாளரிடம் கூறியதாவது: மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு பல மாவட்டங்களிலே அரசுக்கு தெரியாமல் லாரிகளை மறித்து ஒவ்வொரு முறையும் இருநூறு ரூபாய், இருநூற்றி ஐம்பது ரூபாய் மாவட்ட நிர்வாகம் என்ற பெயரில் பணம் வசூலிக்கிறது. இதனால் லாரி உரிமையாளர்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இது பற்றி பேரூராட்சி நகராட்சி நிர்வாக ஆணையாளரை சந்தித்த போது அவர், நாங்கள் அதுபோல் அனுமதி தரவில்லை, அங்கு வந்து வியாபாரம் செய்கின்ற சின்ன சின்ன வண்டிகளுக்கு தான் நாங்கள் பணம் வாங்க சொல்லியிருக்கின்றோம் என்று தெரிவித்ததாகவும், அதனால் அரசு இதை முறைப்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேலும் தலைமை செயலகத்தில் முதல்வரின் தனிப்பிரிவில் தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். கடந்த ஓராண்டுகளாக தமிழகத்திலே மணல் குவாரிகள் செயல்படவில்லை. இதனால் லாரி உரிமையாளர்கள் மற்றும் கட்டிட தொழிலாளிகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். தொழில் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் அரசு மணல் குவாரிகளை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதல்வருக்கு கோரிக்கை விடுத்தார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு இன்னைக்கு தமிழகத்திலே இ வேகன் சேவை நிர்வாகிகள் கோயில்பட்டி கணேஷ் அவர்களும் திரு சாகுல் அவர்களும் திரு சந்திரசேகர் அவர்களும் சென்னை சேர்ந்த எங்களை சந்திக்க இங்கே வந்தார்கள். நாங்கள் சென்னை சுற்று வட்டார லாரி சங்கம் மற்றும் சென்னை மண்டல லாரி சங்கம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட லாரி சங்கம் அனைவரும் இணைந்து இங்கே நகராட்சி மற்றும் பேரூராட்சி நிர்வாக ஆணையர் அவர்களை சந்திக்க வந்தோம். பல மாவட்டங்களிலே அரசுக்கு தெரியாமல் லாரிகளை மறித்து ஒரு ஒரு முறையும் இருநூறு ரூபாய் இருநூத்தம்பது ரூபாய் என்ற வகையிலே மாவட்ட நிர்வாகம் என்ற பெயரிலே இஓ கூறினார் என்ற பெயரிலே பல வகையான பணம் வந்து வசூலிக்கப்படுகிறது. இதனால் லாரி உரிமையாளர்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இது பற்றி பேரூராட்சி நிர்வாக ஆணையர் அவர்களிடம் விசாரித்த போது அவர் நாங்கள் அதுபோல் அனுமதி தரவில்லை, அங்கே வந்து வியாபாரம் செய்கிற சின்ன சின்ன வண்டிங்களுக்கு தான் நாங்கள் வந்து பணம் வாங்கிக்க சொல்லி கொடுத்துருக்கோம், அதுவும் முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட இல்லை என்று தெரிவிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையிலே இப்போ கும்மிடிப்பூண்டி மற்றும் ராணிப்பேட்டை, அந்த பக்கம் கடலூர் மாவட்டம் மற்றும் குடியாத்தம் பல பகுதிகளிலே லாரிகள் உள்ளே வந்தால் இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்ற வகையிலே ஊராட்சி நிர்வாகம் என்ற பெயரிலே பல பல நிர்வாகிகள் பலர் வந்து பணம் வசூலிக்கிறாங்க. இது வந்து லாரி தொழிலுக்கு மிகவும் கஷ்டமா இருக்குது, தொழில் பண்ண முடியல. அது குறித்து ஆணையரக கமிஷனரிடம் முறையிட வந்தோம். அவர் இல்லை என்ற நிலையில் அவருடைய உதவியாளர் மற்றும் அவர் ஜாயின்ட் கமிஷனர் ஜாயின்ட் கமிஷனரோட கொடுத்திருக்கிறோம். இதனுடன் எங்களுடன் வந்து இணைந்து கொண்ட இ சேவை நிர்வாகத்தினர் மேலும் எங்களுடன் இணைந்து முதல்வர் அவர்களின் தனி பிரிவிலே தலைமைச் செயலகத்திலே தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். கடந்த ஓராண்டுகளாக தமிழகத்திலே மணல் குவாரிகள் வந்து செயல்படவில்லை. இதனால் லாரி உரிமையாளர்கள் மற்றும் கட்டிடத் தொழிலை மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். தொழில் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகையால் வந்து உடனடியாக தமிழக அரசு தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். அதே சமயம் சவுடு குவாரிகளை தமிழகம் முழுவதும் திறந்து இயக்க வேண்டும். ஏன்னா வந்து நிறைய இடத்துல வந்து லோடு வேலைக்கு வந்து சவுடு தேவைப்படுகிறது. அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்து சவுடு குவாரிகளை திறக்க வேண்டும். மேலும் கிருஷர் குவாரிகள் வந்து நானூறு குவாரிகள் அனுமதியுள்ள நிலையிலே நாலாயிரம் குவாரிகள் செயல்படுகிறது. இதை வந்து கனிம வள துறையும் மாசு கட்டுப்பாடு வாரியமும் ஆராய்ந்து கிருஷர் குவாரிகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் தரமற்ற எம்சாண்ட் வந்து வருவதால் வீட்டு உரிமையாளர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலை வந்து மாறணும். தமிழக அரசு உடனடியாக அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கணும். அதே போல ஆந்திராவிலிருந்து மணல் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் ஊத்துக்கோட்டை வழியா வந்து ஆந்திராவிலிருந்து மணல் வருகிறது. இந்த மணல் வந்து கனிம வளத்துறை மற்றும் மணல் வருவதால் தமிழக அரசுக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இது வந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து கும்மிடிப்பூண்டி ஆர்டிஓ மற்றும் தாசில்தார் மற்றும் அனைவரும் ஒருங்கிணைந்து அதை வந்து தடுக்கணும். அங்கே வர வண்டிகளை வந்து செக் பண்ணி அந்த வண்டியில வந்து இங்கே வர விடாம தடுக்கணும். ஏன்னா எங்களால் ஆறு வீல பத்து வீல் லாரிகள் தொழில் செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. முதல்வரின் கவனத்துக்கு இதை நாங்கள் கொண்டு செல்கிறோம். அதே சமயத்துல காலாவதியான சுங்கவதிகளை நீக்க வேண்டும். இதனால் வந்து எங்களால் வந்து ப பயணம் செய்ய முடியவில்லை. மேலும் வந்து ஆன்லைன் அபராதம் ஆன்லைன் அபராதத்தை வந்து உடனடியாக தமிழக அரசு நிறுத்த வேண்டும். ஏனென்றால் லாரி தொழில் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையிலே ஆன்லைன் வந்து அபராதம் எங்களால் கட்ட முடியவில்லை. மேலும் இன்று இந்த நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டம் எங்களுடன் வந்து பணியாற்றிய சென்னை மண்டல லாரி சங்க தலைவர் அண்ணன் போரு பன்னீர் அவர்களுக்கும், தாமோதரன் அவர்களுக்கும், முருகன் அவர்களுக்கும், மேலும் ஈவாக சேவை நண்பர் கோயில்பட்டி கணேஷ் அவர்களுக்கும், சந்திரசேகர் அவர்களுக்கும், மேலும் உடன் வந்த சாகுல் அவர்களுக்கும், உடன் வந்த நண்பர்கள் அனைவருக்கும், மேலும் எங்கள் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் மனோகர் அவர்களுக்கும், கூட வந்த தன்ராஜ் அவர்களுக்கும், மேலும் அவருடன் வந்த நிர்வாகிகள் அனைவருக்கும், எங்கள் சென்னை சுற்றுவட்டார லாரி சங்கத்தை சேர்ந்த அடையார் ஆனந்தன், நானே நண்பர் சிவா அவர்கள், டேவிட் அவர்கள், அவருடன் மேலும் வந்திருக்க நண்பர் அவர்களுக்கும் எங்களது சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மனு கொடுக்கும் இதுக்கு அனைவரும் வந்து ஒன்றிணைந்து செயல்பட்டதுனால லாரி உரிமையாளருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதன் மூலம் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக முதல்வர் கனிவுடன் எங்களுடைய மனுவை ஏற்று எங்களுக்கு வந்து மணல் வழங்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம், நான் மனோகர், திருவள்ளூர் மாவட்ட தலைவர், மணல் லாரி சங்கம். நாங்கள் வந்து குறிப்பாக வந்து மணல் கோரை வந்து அதிகமாக திறக்கணும், உடனடியாக நிறுத்தி வச்சுக்கிற கோரையெல்லாம் திறக்கணுன்ட்டு கொடுத்துருக்கோம். முதல்ல இருக்கிற தனி பிரிவில் இதை வந்து கனிவுடன் ஏற்றுக்குனாங்க. கண்டிப்பாக அதை வந்து வேலை நடந்துக்குது, ப்ராசஸ் போயின்னுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.